ஆ, ம்.
ஹாய், ஹாப்பி தீபாவளி. உங்கள் எல்லாத்துக்கும். பட்டாசுலாம் பார்த்துக்கிறீங்க. நான் போன வருஷம் ரெண்டாயிரம் பட்டாசு வாங்கியிருந்தோம். பட்டாசு கடைக்காரங்க வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க. இந்த வாட்டி நாங்கள் ரேட் பார்த்து வாங்க போகிறோம். வாங்க, ரேட்டை போடலாம். ஒவ்வொரு ரேட்டை ரேட்டை கணக்கு பண்ணுங்க. எழுநூற்றம்பது, எழுநூற்றம்பது, இன்னொரு எழுநூற்றம்பது, அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூறு, இன்னொரு ஆயிரத்தி முந்நூறு, இது வந்து நூற்றி அறுபது, இது ஒரு ஆயிரத்தி இரநூறு, இது ஒரு அறுநூத்தம்பது, இது ஒரு ஆயிரத்தி எட்நூறு, இது ஒரு இரநூறு, மறுபடியும் ஒரு இரநூறு, மறுபடியும் ஒரு இரநூறு. வாங்க பார்க்கலாம். இது ஒரு முந்நூற்றி பதினெட்டு. கணக்கு போடுங்க. எவ்வளோ? தொள்ளாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு.
தொள்ளாயிரத்தி இல்லை, ஒன்பது.
ஐயோ. இந்த பட்டாசோட விலை வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறுவா. உங்களும் இந்த மாதிரி கணக்கு பார்த்து இனிமேல் வாங்க, ஏமாற்ற மாட்டாங்க.
ஆ, பாய்.
பாய்.